டெல்லியில நடந்த இந்த அட்டாக், இது நம்ம இப்ப அட்டாக்னு டேர்ம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் ஆஹ், இது இருக்கக்கூடிய ஒரே ஒருத்தர் தான் பயணித்தார் அப்படின்னு வந்திருக்க கூட கூடிய விஷயம். இப்போ அவர் பயணித்திருக்கிறார், ஆஹ், வந்திருக்கிறார், அட்டாக் நடந்திருக்கிறது அப்படின்னு லீட் ஆகி இப்ப பிரதமர் பூட்டான்ல பேசும்போது இதற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்றது வரைக்கும் பேசியிருக்கிறார். ராஜ்நாத் சிங் அவர்களும் அதே சொல்லியிருக்கிறார். அடுத்தடுத்த ஆலோசனை கூட்டம் சிசிஎஸ் மீட்டிங் வரைக்கும் வந்து நிற்கிறது. இது எதை நோக்கி, எந்த விஷயத்தை சொல்கிறது, எதை நோக்கி செல்கிறது?
ஆஹ் இப்போதைக்கு பாத்தீங்கன்னா that is அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பிரதமர் நரேந்திர மோடி இருந்து வந்தது வந்து it is natural. ஏன்னா வந்து யாரு இது இதுக்கு பின்னாடி இந்த இந்த செயலுக்கு பின்னாடி யாரு இருக்காங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக த- தண்டிக்கப்படுவார்கள். அந்த குரூப், அந்த இயக்கமா இருக்கலாம், அது ஒரு தனி நபராக இருக்கலாம், அவங்க கண்டிப்பா தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்வது வந்து it's natural thing. But இத இத வந்து ஒரு தனி செயலாக மட்டும் ஆஹ், நம்ம வந்து கண்டிப்பா பார்க்க முடியாது. அண்ட் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் இது வந்து இது இது ஒரு ஒன் ஆஃப் அட்டாக் ஒரு ஒரு லோன் வுல்ஃப் அட்டாக்கா வந்து நம்ம யூஸ்வலா சில பேர் வந்து நம்ம பார்ப்போம். இப்ப நிறைய உலகெங்கும் நம்ம வந்து அஹ், நிறைய இன்சிடென்ட்ஸ் நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா லோன் வுல்ஃப் அட்டாக் அப்படின்னு வந்து ஒன்னு வந்து கிளாசிஃபை பண்ணுவாங்க.
ம்.
அதாவது வந்து ரிமோட்டா அவங்க வந்து ஒரு இணையதளத்திலேயே வந்து அவங்க செல்ஃப் ரேடிகலைஸ் ஆகி ஆஹ், அவங்க வந்து அஹ், சில ப- சில ஒரு ம மத தலைவர்களோட பேச்சு பேச்சை கேட்டு அஹ், இல்ல வந்து ஃபேஸ்புக் இல்ல ட்விட்டர் அந்த மாதிரி ஒரு இணையதளத்துல வந்து அவங்க வந்து யாரையாவது வர்ச்சுவலாக கனெக்ட் ஆகி ஆஹ் அவங்க அவங்கள்ட்ட வந்து ஆஹ் நிறைய பேச்சுவார்த்தை நடந்து அதுக்கப்புறம் வந்து ஆஹ் அது மூலமாக ரேடிகலைஸ் ஆகி அவங்களே வந்து தன்னிச்சையா வந்து ஆஹ் அவங்களால முடிஞ்ச ஆஹ் வகையில வந்து ஒரு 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 அட்டாக் வந்து நடத்துவாங்க. அது நம்ம நிறைய வாட்டி வந்து யூரோப்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிறிஸ்மஸ் டைம்ல, ஹாலோவின் டைம்ஸ்ல வந்து நம்ம பார்த்திருக்கோம். லைக் ஒரு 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 மிகப்பெரிய வேனோ இல்லை பெரிய காரையோ எடுத்துட்டு வந்து அவங்க வந்து ஒரு கூட்டம் உள்ள ஒரு இடத்துல வந்து போய் இடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பண்றதுக்கு வந்து ஒரு அஹ், போதுமான கெப்பாசிட்டி இல்லாம இருக்கலாம். ஸோ அதனால வந்து அவங்களால முடிஞ்சது பாத்தீங்கன்னா வந்து அஹ், இந்த மாதிரி செயல் பண்ணி அது வந்து ஒரு செல்ஃப் ரேடிகலைஸ்ட் ஈவெண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இதுல கூட வந்து சில பேர் வந்து என்ன நினைச்சாங்கன்னா, okay it could be a lone wolf, ஏன்னா இவர் ஒரு தனி நபரா வந்திருக்காரு அப்படின்னு. பட் இப்போ வந்து நம்மளுக்கு அஹ், தெரிகிற தகவல்கள் அஹ், பாத்தீங்கன்னா நிறைய இது இதுக்கு பின்புலமே வந்து நம்ம நிறைய ஒரு பேக்ரவுண்ட் வந்து ஹெவியா இருக்கு.